Pranam master. அனைவருக்கும் வணக்கம். ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So மகர ராசிக்காரர்கள் நெக்ஸ்ட்டு 10 days நீங்கள் உங்களுடைய மற்றும் உங்களுடைய பர்சனுடைய ஃபீலிங்ஸை, எதிர்பார்ப்பு, உங்களுக்கு என்ன நடக்க இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, கொஞ்சம் ரீயூனியனுக்கு வந்து நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுருக்கிறீங்களா என்ன, இல்லை ரீயூனியன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? Someone is blocked. ஒருத்தர் வந்துட்டு இது உங்களுடைய ஃபீலிங்ஸ் தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா, பொறுமையாக இருந்தது போதும், இனி வந்து ஆக்ஷன் எடுக்கணும், ரீயூனியனுக்கு வந்து ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு பார்த்துட்ருக்க மாதிரி இருக்குது. சில பிளாக்கேஜஸ்லேருந்து வெளியே வர்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ஓகேவா? அவங்க எவ்வளோ தான் வந்து பொறுமையாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஹீல் ஆகிடுச்சா, சரி ஆகிட்டாங்களா, ஆக்ஷன் எடுப்பாங்களா, ரீயூனியன் இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கிறதா தெரியுது. ஓகே, ஸோ சில பேருக்கு எப்படி இருக்குன்னா, மற்றவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் நீங்கள் உங்களுடைய முடிவில் உறுதியாக இருக்கீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அவங்களுடைய feelings judgement, tower, eight of wands, knight of pentacles. So அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன் செகண்ட், கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரீயூனியன் வேணும், கம்யூனிகேட் பண்ணணும். இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக அவங்க ஃபீல் பண்ணலாம். இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக அவங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அவங்க லைஃப்பில் அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கதா நினைக்கிறாங்க. ஸோ ஸ்லோலி அவங்க எப்படின்னா கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸ்லோவாக ஸ்டேபிளாக எடுத்துகிட்டு போகணும், கம்யூனிகேட் பண்ணணும், ஓகே, நிதானமாக வந்து டீல் பண்ணணும். ஒரு சிலருக்கு எப்படி இருக்கலாம்னா, மேபி உங்களுக்கு வந்துட்டு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ரைட்? இதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன ஏது அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கணும். அது ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப மாற்றம் ஸ்லோவாக ஏற்படுது, ஓகே அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் அது ஓகே தான், இது ஒரு ஸ்டெபிலிட்டியை நோக்கி போகும் அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நியூ பிகினிங் எதிர்பார்க்குறாங்க, ரைட்? அண்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. எஃபோர்ட் போடணும் அப்படின்னு நினைக்கலாம், பட் எப்படி போடுறது அப்படின்னு தெரியல. போடுறதா வேண்டாமா, எஃபோர்ட் போடுறதா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மொரோவர் அவங்க கொஞ்சம் மணி ரிலேட்டடாக நிறைய எஃபோர்ட் போட்டுகிட்டு இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா வந்து ஒரு சிலருக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? மணி விஷயத்தில் அவங்க ஸ்டெடி ஆகணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படியும் எனக்கு தெரியுது. ஒரு சிலருக்கு அவங்க பர்சன் படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஏஜ்டு கூடையாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்காக வந்துட்டு ஒரு சிலருக்கு குழப்பமாக இருக்கலாம், இது ஒத்து வருமா வராதா அப்படின்ற மாதிரியும், இதில் ஒரு நியூ பிகினிங் இருக்குமா இருக்காதான்னு. ஒரு சிலர் நீங்கள் என்ன நினைக்கலான்னா, அவங்க கூட ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை வந்து போடணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, அவங்க சைடு கம்மியாக எஃபோர்ட் தெரியுது, நீங்கள் தான் அதிகமாக எஃபோர்ட் போடுற மாதிரியும் இருக்கலாம். மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்கள் அதிகமாக கேர் பண்ணுற மாதிரி இருக்குது ஒரு சிலருக்கு. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்போட உங்களுக்கு நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நியூ பிகினிங்கை பற்றின ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குது. அவங்க ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க, டீப்பாக யோசிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணி ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகிறது, அதை பற்றின யோசனையில் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு யோசனை வந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. புதுசாக ஏதோ ஒன்று யோசித்து வச்சுருக்காங்க. ஓகேவா, அதுபடி இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. சில பேருக்கு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை போயிட்டு இருந்தால் ஒரு சிலர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா மேபி உங்கள் ஃபேமிலியை மட்டும் கூட்டிகிட்டு சேஃபாக வந்து போயிட்டு வாழ்க்கையை வந்து புதுசாக தொடங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஓகே, அண்டு ஸோ என்ன நடக்க இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். என்ன நடக்க இருக்குதுன்னா பாருங்கள், ஒரு சிலருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, இது வந்து சம்ஒன் பெட்ரேயல், யாரோ யாரையோ அவாய்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் அவங்க இந்த பர்சன் வந்து நீங்கள் இல்லை அவங்க இந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அமைதியாக இருக்கிறீங்க.
பட் என்ன நடக்க இருக்குது? நீங்கள் ஏதாவது ஒரு மேபி சில பேருக்கு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு உண்மையை தெரியணும் அப்படின்னு காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த உண்மை தெரிய வரும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எஃபோர்ட் போட்டால் ஒரு நியூ பிகினிங்கை வந்து கொண்டு வர முடியும். நீங்களோ இல்லை அந்த பர்சனோ யாரோ ஒருத்தர் எஃபோர்ட் போட போகிறீங்க, அது மூலமாக இதில் வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் வந்து வரும். ஓகேவா? நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரைட்? ஆனால் இந்த பர்சன் இதை நீங்கள் இல்லை அந்த பர்சன் வந்து எஃபோர்ட் போடணும். எந்த மாதிரியான எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான பதில் வந்து கிடைக்கும். அண்ட் இன்னொன்று என்ன பார்க்க முடியுதுன்னா, இப்போ நீங்கள் சப்போஸ் ஃபெமினாக இருக்கிறீங்க அப்படின்னா மேஸ்குலின் வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து இப்போது உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கோ யாருக்கோ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கலாம். அதை எப்படி வந்து நடக்க விடாமல் பண்ணுறது அப்படின்னு யோசனையில் இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அது யாருக்காவது ஃபிக்ஸ் ஆகிருக்கு, நியூ ப்ரப்போசல் வந்திருக்கு அப்படின்னா சேலஞ்சபிளாக ஃபீல் பண்ணுறாங்க, அதை அப்போஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்போஸ் பண்ணுவாங்க. அண்டு பண்ணிவிட்டு அந்த ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அண்ட் then ஒரு மாற்றத்துக்கு வரும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஓகே, அதர்வைஸ் இன்னும் எப்படி சொல்லலாம், இது இல்லாமல் எப்படி சொல்லலான்னா, இன்னொரு மெசேஜ் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் கமிட்மெண்ட்டுக்கான ஒரு போராட்டம் ஒரு சைடு தெரியுது, மேஸ்குலின் சைடு. இந்த கமிட்மெண்ட்டுக்கான ஒரு நியூ ப்ரப்போசல், மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எஃபர்ட்டு, ஒரு போராட்டம் இருக்குது. ஸோ அது போயிட்டு இருக்கலாம், இல்லை அமைதியாக இருக்கலாம் அவங்க. மேபி நான் இந்த மேரேஜ்க்கு வந்து அப்போஸ் தெரிவித்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு ஒரு வேளை அமைதியாக இருக்கலாம். Because of third parties. Third பார்ட்டிஸ்னால் கொலீக்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஓகே, யாரோ ஒருத்தர் அறிவுரைப்படி அந்த மாதிரி அவங்க ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரும். And death and wheel of fortune. So ஒரு நியூ பிகினிங், ஒரு மாற்றம், கர்மிக் சைக்கிள். ஓகேவா? அதில் வந்துட்டு ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துட்டு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ மெஜிஷியன் இருக்குது. ஸோ யார் பக்கம் எஃபோர்ட் போடணும் அப்படின்றத பாருங்கள். எஃபோர்ட் போடும்போது கண்டிப்பாக இங்கே 3 ஆஃப் வான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் விரும்பி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் உங்களை நோக்கி வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? மகரம்.
ஒரு சிலரின் அட்வைஸ் படி சில விஷயங்கள் முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அந்த அட்வைஸ் உங்களுக்கு யாராவது கொடுக்கலாம். ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங், ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. நைஸ். உங்களுக்கான கைடன்ஸுன்னு பார்க்கும்போது இந்த 4 கார்டும் பாருங்களேன், ஒரே மாதிரியான மீனிங்கில் ஏதோ பெரிய விஷயம், எல்லாமே ஆப்ஷன்ஸை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. 7 of Cups, 7 of Swords, Lovers, High Priestess, 7 7 7 6. உங்களுக்கான கைடன்ஸ், நீங்கள் வந்து நேர்மையாக நடந்துக்கணும். ஓகேவா? உங்களை நீங்களே குழப்பிக்க தேவையில்லை. உங்களை சுற்றி யாராவது ஏமாத்துகிற மாதிரி உங்கள் இன்ட்யூஷன் சொல்லுச்சுன்னா அதை கொஞ்சம் கவனிக்கணும். ஓகே, ஒரு தெளிவு இல்லாமல் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். ரைட்டா? உங்களுக்கு மேபி ஆப்ஷன்ஸ் வரலாம். அதில் சில ஆப்ஷன்ஸ் வந்து நல்ல ஆப்ஷனாக இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உள்ளுணர்வை கொண்டு பயன்படுத்தி அதை உங்களுடைய நாலேஜு, உங்களுடைய ஸ்கில்லை பயன்படுத்தி சரியான டெசிஷனை தான் எடுக்கணும். ஓகே, பார்க்குறதெல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. சரியா? நிறைய படிச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு tarot ரீடிங்னாலும் எடுத்துக்கலாம். ஓகே, இல்லை நீங்களே கற்றுட்ருக்கீங்களா, கார்ட்ஸ் போட்டு கொஷினுக்கான உங்களுக்கு என்ன கொஷினோ அந்த கொஸ்டினை மனசில் நினச்சிட்டு கார்ட்ஸ் எடுத்து பாருங்கள். உங்களுக்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குழப்பமான சுச்சுவேஷனில் அந்த மாதிரி நீங்கள் ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். யாரையும் நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லவும் வேண்டாம். ஓகே, ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் அப்படி தான் இருக்குது. You should be very careful அடுத்த 10 நாட்கள். யா, ஸோ மகரம் பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். I'll meet you in my next video. Take care. Bye bye.